அன்பார்ந்த myv three உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வியூஸ்க்காக நான் போடுற பதிவு கிடையாது. எதனால் இதை தெளிவுபடுத்துகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv three வீடியோஸ்னு போட ஆரம்பித்தாலே உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், படுத்து கிடக்கிற சேனல் கூட எந்திரிச்சு நின்றோம். அந்த அளவுக்கு myv three மக்கள் myv three வீடியோஸை தேடி தேடி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு வியூஸ் போகும். இதனாலேயே நல்ல விஷயங்கள் நடந்தாலும் பல ப்ராப்ளம் இதனாலேயே கிரியேட் ஆகிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கூட நான் ஒரு சேனலை போய் பார்த்தேன். அந்த சேனலில் அவர் சொல்கிறது என்னென்னா, நாலு பேர் நாலு பேர் வந்து myv த்ரீல இருந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம். myv த்ரீக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ண முக்கால்வாசி பேர், ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் பேர் இப்போ கஷ்டத்தில் தான் இருக்காங்க. ஒரு சிலர் பணக்காரர்களாக இருக்கலாம், அப்போ வர்றப்ப வரும் அப்படின்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணாலும் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் பேர் எப்போ கம்பெனி வரும் அப்போ தான் நமக்கு வாழ்க்கை அப்படிங்கிற அளவில் இருந்துட்டு தான் இருக்காங்க. அவர் சொல்கிறது என்னென்னா, நாலு பேர் மட்டும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. நான் அந்த நாலு பேர் பேரை லிஸ்ட் எடுத்தேன், அதை வந்து நான் கம்பெனி குடும்ப வக்கீல்கிட்ட அனுப்புனேன். குடும்ப வக்கீல் வந்து இவர் வந்து என்ன குடும்ப டாக்டர் மாதிரி குடும்ப வக்கீலாம் குடும்ப வக்கீல்கிட்ட அனுப்புனாராம். அந்த மூணு வக்கீல் இருக்காங்களாம். மூணு வக்கீலும் அதை பரிசோதனை பண்ணிட்டு அதை வந்து ஆலோசனை பண்ணிட்டு இவர்கிட்ட சொன்னாங்களாம், அவங்க நாலு பேருக்கும் வந்து நம்ம பணத்தை வந்து சீக்கிரமே கொடுக்கறதுக்கு வழிவகை பண்ணலாம் அப்படின்னு இவர்கிட்ட சொன்னாங்களாம். உடனே இவர் சொன்னாராம், நாலு பேருக்கு மட்டும் இல்லை, கூடிய விரைவில் இதில் இருக்க மக்கள் அனைவருக்குமே வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லி நான் போய் கேட்டுக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்லி வீடியோ போட்டிருக்காரு. முதல்ல வந்து இந்த வீடியோக்களை பார்க்க வந்து சிரிப்பாக தான் இருந்துச்சு. ஆனால் எல்லாருக்கும் சிரிப்பு வருமானா அது கிடையாது. நிறைய பேர் நம்புகிறாங்க. எதனாலனா உள்ளே போய் கமெண்ட்டில் பார்க்குறப்ப தெரியுது, ஒவ்வொருத்தரும் புலம்புற மாதிரி ஒரு கமெண்ட்ஸை போட்டு வச்சுருக்காங்க. அண்ணா எங்களுக்கு சொல்லுங்கண்ணா, இப்படி நாங்கள் கஷ்டத்தில் இருக்கோம், இதை பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புலம்புற மாதிரியான கமெண்ட்டுகளை படிக்கும் போது நமக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு. என்னடா நம்ம ஒரு இந்த ஆள் பேசுறது பச்சை பொய்ன்னு தெரியுது, ஆனால் வந்து நமக்கு சிரிப்பு வருது, மற்றவங்களுக்கு வந்து நிறைய பேர் நம்புகிறாங்களே அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் தோணுது, நிறைய இன்னசென்ட்டான மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு கம்பெனியில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியலை அப்படின்னு நமக்கு நல்லா தெரிய வருது. அதே நபர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நான் பார்த்துருந்தேன், வீடியோ போட்டு, அதாவது எம்டி அவர்கள் myv three MD Sakthiyanandan அவர்கள் வெளியில் வந்தப்ப ஜாமீன் வாங்கிட்டு வெளியில் வந்தார் பார்த்தீங்களா. அப்போ ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டி எங்கே தங்கியிருக்காருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், அங்கேருந்து அவர் கேஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எம்டியை நான் மீட் பண்ணுறதுக்கு குடும்ப வக்கீல்கள்கிட்ட பேசிட்டேன், என்ன தனியாக எம்டி சந்திச்சுக்கிறேன் சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, எதனாலனா நான் myv three மக்களுக்காக ரொம்ப கஷ்டப்படுறேன் போராடுறேங்கிறதுக்காக என்ன சந்திக்கிறேன்னு அவர் முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு. இதெல்லாம் வந்து இந்த இப்படி வந்து பேசி சம்பாதிக்கிற அந்த காசு உடம்புல ஒட்டுமா? அடுத்தவங்க கஷ்டத்தில் சம்பாதிக்கிற காசு உடம்புல ஒட்டுமா?
நிறைய பேர் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மைவி த்ரீயை வந்து தப்பு சொல்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ட்ரெண்ட் என்ன ஆயிருக்குன்னா, மைவி த்ரீயை பற்றி நல்லது சொல்கிற மாதிரி எக்ஸ்ட்ராபிள்ஸாக ஏதாவது சொல்லி அப்படியே கிளப்பி விட்டு அதில் வியூஸ் பார்க்குற ஆளுங்க எக்கச்சக்கமாக பெருகி போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ எல்லாருக்குமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்கும், மைவி த்ரீ பெஸ்ட்டான கம்பெனி அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு மைவி த்ரீல மக்கள் கூட்டம் இருக்காங்க, மக்களுடைய சப்போர்ட் வந்து மைவி த்ரீக்கு இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, மைவி த்ரீ நமக்காக எப்போவுமே போராடிட்டு இருக்கு. நம்மளை விட்டுட்டு போகிறதுக்கான ஐடியா மைவி த்ரீக்கு இல்லை அப்படிங்கிறதும் எல்லாருமே நல்லா புரிஞ்சிருப்பாங்க. இப்போ இந்த வீடியோ போட்டதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, மைவி த்ரீலேருந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எதனாலனா, அவங்கள சுற்றி நடக்கிறது எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து அவங்க அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு சிலர் வந்து அவங்க என்ன அமைதியாக இருக்காங்க அப்படின்லாம் யோசிப்பீங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. அவங்க சுற்றி நடக்கிறத வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. புலி பதுங்கிறது பாயறதுக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. இனிமே தான் இந்த கம்பெனிங்கிறது என்ன அப்படின்னு நிறைய பேர் பார்க்க போகிறாங்க. அதாவது கம்பெனி வந்து இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், கம்பெனியோட அப்ளிகேஷன் இப்போ ரிலீஸ் ஆகும், அப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேதி அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு தேதி கம்பெனி முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை அவங்க எம்டி ஃபாரம் சேனலில் வந்து சொல்ல போகிறாங்க. அதை சொல்கிறதுல அவங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து சொல்கிறதுக்கான பிளாட்ஃபார்ம் இல்லாமையும் கிடையாது. அதனால் வந்து அவங்க சொல்லாமல் அடுத்தவங்க கிட்ட சொல்லி இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. எந்த நியூஸாக இருந்தாலும் அவங்க எம்டி ஃபாரம் சேனலில் சொல்லிடுவாங்க. ஆனால் அது லீகலாக கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, கொஞ்சம் தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறப்ப அவங்க வந்து அந்த சேனலில் டக்குன்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணி சொல்லிட்டு போயிட முடியாது. ஏன்னா வந்து அது ஒவ்வொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நான் சொல்கிறேன், இதை தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஒரு கோவில் கருவறை இருக்குன்னா அது எப்படி இருக்கணும், புனிதமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கோயிலில் வச்சுருப்பாங்க. இது வந்து தொழிலுங்கிறதுனால இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். கோயில் கருவறை எப்படியோ அதே மாதிரி தான் ஒரு தொழிலோடைய ஸ்தாபனங்களும் அதே மாதிரி தான் அவங்க சேனலையும் வச்சுருக்காங்க. அதில் ஒரு சில விஷயங்களை வந்து தவறாக சொல்லிட்டோம்னா நாளைக்கு அதுவே வந்து பெரிய ப்ராப்ளமாகவும் மக்கள் மத்தியில் இது ஒரு பேசு பொருளாயிரும். அப்படிங்கிறதுக்காக அதை ஃபுல்லாக கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இதை நம்ம சொல்லுவோம் அப்படின்னு அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஒரு எம்டி அவருடைய வாயிலிருந்து நமக்கு எந்த தகவல் வருதோ அதை மட்டும்தான் நம்ம நம்பணும் அப்படின்னும் அவங்க நினப்பாங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நியூஸ் பேப்பர்லேயே ஒரு ஆட் பாரா கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிறேன் கேளுங்க. பொது அறிவிப்பு. எமது கட்சிக்காரர் கோவை மாவட்டம் Vellakinaru G N Mills மான்ஸ்ட் Manchester cotton city என்ற முகவரியில் வசித்து வரும் திரு மருதாச்சலம் அவர்களின் மகன் திரு எம் சக்தி ஆனந்தன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில், இதை எதுக்காக நான் படிக்கிறேன் அப்படின்னா, பேப்பர்லேயே இதை போட்டுட்டாங்க, அதனால் இந்த விஷயம் வெளியில் தெரியலாம் அப்படின்னு எனக்கு தோணுது, அதனால தான் நான் படிக்கிறேன். மற்றபடி அவருடைய அட்ரஸை படிக்கணும் அப்படின்லாம் நான் படிக்கலை. இந்த விஷயம் பேப்பரில் போட்டுட்டாங்க, அதனால் நான் படிக்கிறேன்.
மருதாச்சலம் அவர்களின் மகன் திரு எம் சக்தி ஆனந்தன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் கொடுக்கப்படும் பொது அறிவிப்பு. எமது கட்சிக்காரர் my we three ads என்ற நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் அதன் துணை நிறுவனங்களின் பங்குதாரரும் ஆவார். மேற்படி நிறுவனங்களின் மீது அண்மை காலமாக காவல்துறையினர் பதிவு செய்துள்ள வழக்குகளை உரிய நீதிமன்றங்களில் சட்டப்படி எதிர்கொண்டு வருகிறார். இந்நிலையில் மேற்படி நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி பல்வேறு நபர்கள் சமூக ஊடகங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். மேற்படி எமது கட்சிக்காரருக்கும் அவரின் நிறுவனத்திற்குமான YouTube channel my V three ads M D forum YouTube channel என்று இயங்கி வருகிறது. இதை தவிர்த்து வேறு எந்த விதமான சமூக ஊடக பக்கங்களும் நிறுவனத்திற்கோ எமது கட்சிக்காரருக்கோ நேரடி தொடர்பு கிடையாது. மேற்படி நிறுவனத்தின் பெயர் மற்றும் லோகோவை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் பல்வேறு நபர்கள் பதிவிடும் பதிவுகளும் நிறுவனத்தின் மீதான வழக்குகளில் மாண்பமை மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் மாண்பமை குலைக்கின்ற வகையிலும் வெளியிடப்படும் செய்திகளுக்கும் எமது கட்சிக்காரருக்கும் நிறுவனத்தின் பிற பங்குதாரர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்றும், அவர்கள் வெளியிடும் கருத்துக்களை பொறுத்து நிறுவனத்தின் வாடிக்கையாளர்கள் யாரும் அதை நம்ப வேண்டாம் என்றும் இதன் மூலம் அறிவுறுத்தப்படுகிறது. மேற்படி நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி எமது கட்சிக்காரரின் முன் அனுமதியின்றி வெளியிடப்படும் கருத்துக்களுக்கும் அதனால் ஏற்படும் விளைவுகளுக்கும் எமது கட்சிக்காரர் பொறுப்பாக மாட்டார் என்றும், அவ்வாறு நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி தவறான கருத்துக்களை பதிவிடும் நபர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கைகள் எமது கட்சிக்காரர் சார்பாக மேற்கொள்ளப்படும் என்பதையும் இதன் மூலம் அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த விஷயத்துல ஒரு விஷயம் இல்லை, பல விஷயம் தெளிவாக இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி ஒருத்தர், அதாவது கம்பெனியோட எம்டி சக்தி ஆனந்தன் சார் அவர்கள் சொல்கிறத மட்டும்தான் எம்டி ஃபாரம், அப்படி அவர் சொல்லலைனாலும் எம்டி ஃபாரம் சேனலில் வர்ற செய்திகளை மட்டும்தான் நம்பணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கு. எம்டி ஃபாரம் சேனலில் என்னென்ன வருதோ அதை மட்டும் நம்புங்க, மற்ற சேனல்களில் போய் நீங்கள் பார்க்குறதே வேஸ்ட்டுன்னு சொல்லிருச்சு கம்பெனி. போயிட்டு நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போய் பார்த்துக்கோங்க, கேட்டுக்கோங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் கம்பெனி என்ன சொல்லுதுன்னா, கம்பெனி உறுப்பினர்கள் மற்றவங்க சொல்கிறத நம்ப வேண்டாம், கம்பெனி சொல்கிறத மட்டும் நம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லிருச்சு. அதனால் தயவு செஞ்சு என்னுடைய வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன், இதுக்கும் கம்பெனிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்னுடைய வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். நீங்கள் கம்பெனியில் கம்பெனி மீண்டு வந்துக்கிட்டு இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால் நீங்கள் பயந்துட்டு இருக்காமல் கம்பெனி சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட்டுட்டு ஒவ்வொருத்தவங்க சொல்கிற வீடியோக்களை போய் பார்த்துக்கிட்டு அது நடக்கும் இது நடக்கும்னு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு, அது நடந்தால் சந்தோஷம் தான், எல்லாருக்கும் சந்தோஷம் தான், அதை நான் சொல்லலை. இனிமேல் வந்து அடுத்தவங்க சொல்கிறத நம்பிக்கிட்டு இருக்காமல் கம்பெனி சேனலில் என்ன சொல்கிறாங்க அதை மட்டும் நம்புங்க. இப்போ நான் போட்ட வீடியோ கூட ஒரு நியூஸ் மாதிரி தான் போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு விஷயத்த சொல்லி இதை நம்புங்க அப்படின்னு சொல்லி போடலை, இது ஒரு நியூஸ், அதை நான் சொல்லியிருக்கேன். அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த நியூஸை வந்து பேப்பரில் கூட பார்த்துட்டு நம்பலாம். ஒரு முக்கியமான விஷயம், அந்த நான் முதல்ல ஆரம்பத்தில் ஒரு சேனலை சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி எம்டியை நான் மீட் பண்ண போகிறேன், எம்டியை குடும்ப வக்கீலை மீட் பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு உருட்டிகிட்டு இருக்காரு பார்த்தீங்களா ஒருத்தர். அவரை வந்து எனக்கு சுத்தமாக அவர் பேசுகிறதுலலாம் வந்து கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. எதனாலனா எல்லாரும் வந்து அவரை காமெடியாக பார்த்துட்டு போவாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். அது கிடையாது நண்பரே. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களையும் வந்து நம்பி நிறைய பேர் உங்களை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. எக்கச்சக்கமான சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் உண்மையை பேசி உண்மை வழியிலனா வர்ற காசை சாப்பிடுங்க, அதுதான் உடம்புல ஒட்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதுதான் உண்மையும் கூட. இந்த மாதிரி வந்து சம்பாரித்து அடுத்தவங்க கஷ்டத்தில் வந்து மருந்து போடுறேன்னு சொல்லி மிளகா பொடியை தூவி சம்பாதிக்கிற காசெல்லாம் உடம்புல ஒட்டாது. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.